எல்லாருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பாசிப்பட்டினம் கிராமத்திலிருந்து பேசப்படுறோம். அதாவது கடந்த 1998வது வருடம் அந்த வருடம் வந்துக்கிட்டு சிலை, எங்கள் ஊர் கோயில் பாசியம்மன் கோவில். அந்த பாசியம்மன் கோயிலில் வந்து சிலை வந்து காணாமல் போய்விட்டது. அது பல போராட்டங்கள் கழித்து அது சிலை பிடிபட்டு தாலுகா ஆஃபீஸில் இருக்குது. நாங்கள் டிஎஸ்பி, தாசில்தார் அவனுக்கு மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுத்து வர்ற 7ஆம் தேதி 9 டு 10:30 அன்னைக்குன்னு புதன்கிழமை சிலையை மீட்டு தருவதாக பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டெல்லாம் போய் மெனக்கெட்டு போடணும். இப்போ சிவகங்கை சமஸ்தானத்துடைய ஆதரவோட வர்ற புதன்கிழமை 7ஆம் தேதி சிலையை மீட்டு எங்கள் ஊர் பாசியம்மன் கோயிலுக்கு சிலையை கொண்டு போகிறோம்.